இன்னைக்குரிய டிவோஷன் என்மேல் விழுந்த கடமை, 1 கொரிந்தியர் 9:16. அமெரிக்கால ஒரு பென்ஸ்கிரிப்ட் ஊழியர் உள்நாட்டுல இருக்க ஆறுகள்ல ஓடும் சிறிய கப்பல்ல இந்த பென் ஸ்கிரிப்டை கொடுத்து கொண்டிருந்தாரு. உயர்தர ஒரு ஆடை அணிந்திருந்த ஒரு செல்வந்தன் அதை பார்த்து கொண்டே இருந்தான். ஊழியர் அந்த செல்வந்தருக்கும் ஒரு பென் ஸ்கிரிப்டை கொடுத்தாரு. கோபம் அடைந்த செல்வந்தர் ஊழியரை பார்த்து, நானும் கிறிஸ்தவன் தான், இதையே ஏன்ட்ட கொடுக்குறீங்க, இதனால எந்த பயனும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அதற்கு அந்த ஊழியர், நீங்கள் ஒருபோதும் அப்படி சொல்லாதீங்க. 20 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் பாவ வாழ்க்கையில மூழ்கி கிடந்தேன். நியூயார்க் பட்டணத்துல ஒரு ஸ்ட்ரீட்ல நான் நடந்து போயிட்டு இருக்கிறப்ப அந்த தெருவுல இருக்கிற ஒரு ஆலயத்துக்கு முன்பாக வந்தப்ப ஒரு வாலிபன் அந்த ஆலயவோட வாசற்படியில நின்று கொண்டு போற வரவங்களெல்லாம் இந்த பென் ஸ்கிரிப்டை கொடுத்து, ஆராதனை உள்ள நடந்துட்டு இருக்கு, உள்ள வாங்க, பங்கு பெறுங்கன்னு சொன்னா. அந்த வாலிபன் அவ்வளவு அன்பா பேசுனனால அதுல ஈர்க்கப்பட்டு நானும் அவனுடைய பென் ஸ்கிரிப்டை வாங்கி கொண்டு ஆலயத்துக்குள்ள போனேன். அங்க போதகர் எல்லாரும் ரட்சிக்கப்படுறது வேண்டியது அவசியம், இயேசு தன்னிடம் வருவோர ஒரு நாளும் புறம்பே தள்ளுவதில்லை அப்படின்னு பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தாரு. நான் பாவி என்ற உணர்வு எனக்குள்ள அதிகமா வர வர அந்த ஆலயத்திலிருந்து வீட்டுக்கு போயிட்டேன் எந்திரிச்சு. ஆனாலும் நான் பாவி என்ற உணர்வு என்னை ரொம்ப அதிகமா வாட்டுச்சு. அப்போ அந்த வாலிபன் கொடுத்த அந்த பென் ஸ்கிரிப்டை எடுத்து நான் படிக்க ஆரம்பிச்சேன். அதுல நம்முடைய பாவங்களை நாம அறிக்கையிட்டா பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மைய சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார் அப்படின்னு ஒரு வசனம் அந்த கைப்பிரதியில எழுதி இருந்துச்சு. உடனே நான் எனது பாவங்களை அறிக்கையிட்டு இயேசு கிறிஸ்துவால் கிடைக்க பெறும் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டேன். நான் பெற்ற இந்த ரட்சிப்பின் அனுபவத்தை எல்லாரும் அனுபவிக்கணும் அப்படின்னு இந்த கடந்த 20 இயர்ஸா நான் இந்த பென் ஸ்கிரிப்டை நான் பார்க்கிற எல்லாருக்கும் ஒவ்வொரு தெருவுல நின்னு நின்னு கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த செல்வந்தன்ட்ட இவர் சொல்றார் அவருடைய சாட்சிய. அதை கேட்ட உடனே அந்த ரிச் மேன் கண்கள்ல கண்ணீர் அவ்வளோ கொட்டுது. ஏன்னு பார்த்தா, கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பு நான் உனக்கு கைப்பிரதிய கொடுத்தேன்ல, அந்த வாலிபன் நான் தான் அப்படின்னு அந்த ஊழியர்கிட்ட அவர் சொல்றாரு. இவ்விதமா அந்த பென் ஸ்கிரிப்டை கொடுத்து பெரிய மாற்றத்தை காணாததுனால நான் அந்த ஊழியத்தை 20 இயர்ஸா விட்டுட்டேன், வீணா செலவழிச்சிட்டேன், அதனால நான் அந்த ஊழியத்தையே விட்டுட்டேன். ஆனா உன்னை போல எத்தனை பேரு அந்த கைப்பிரதினால ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறது உன்னை பார்க்கிறப்ப நான் அறிந்து கொண்டேன்னு அவர் சந்தோஷப்படுறாரு. நான் திரும்பவும் நியூயார்க் பட்டணம் போன பிறகு இந்த பென் ஸ்கிரிப்ட் ஊழியத்தை திரும்பவும் தொடருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. தேவனுக்காக நாம என்ன செய்கிறோம் அப்படின்னு நம்ம எல்லாரும் யோசித்து பார்ப்போம். சுவிசேஷத்தை அறிவிக்க என்னை பலப்படுத்தும் ஆண்டவரே. ஆமேன்.